வாலாஜாபாத் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் பத்ரிபாலா தலைமையில் அம்பேத்கர், எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட பொருளாளராக வாலாஜாபாத் பத்ரிபாலா நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதல் படி மாவட்ட செயலாளர் எஸ்.கே.பி. தென்னரசு அறிவுறுத்தலின் பெயரில் வாலாஜாபாத் பகுதியில் உள்ள எம்.ஜி.ஆர். அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பஸ் நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும்
யோகநாத், ஜெகன், சத்யா, அருண்குமார், நாகராஜ், ராபர்ட், அபி, கோபி, ராகுல், கணேசன், வெங்கடேசன், எல்லப்பன், சாதிக் பாஷா, திலீப், சலம், வெங்கடேசன், பிரபு, சுதா, தங்கரான், பாபு, விஜய்வேல் வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் ராமச்சந்திரன், மாரி, குமரன், வெங்கடேசன், சுந்தர், தாவு, கார்த்தி, கலைவணன் ஏராளமான கலந்து கொண்டனர்.